இந்த ராயப்பன்பட்டி ஊராட்சியில் 12,000 குடும்பங்கள் மக்கள் தொகை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 3 உயர்நிலை பள்ளிகள், ஒரு கல்லூரி இருக்குது. இது மட்டும் இல்லாமல் எங்கள் ராயப்பன்பட்டி ஊராட்சியில் இயங்கக்கூடிய காவல் நிலையம் வந்து அருகாமையில் இருக்க 30 ஊராட்சிகள் வந்து கிராமங்களை சேர்ந்த மக்கள் இங்கே தான் வர்றாங்க. வெஸ்டிங் சண்டே என்று சொல்லக்கூடிய பள்ளி மாணவர்களை பெற்றோர்கள் சந்திக்கக்கூடிய நாளில் மட்டும் இந்த ராயப்பன்பட்டி பேருந்து நிலையத்தை சுமார் 5000 முதல் 10,000 வெளி கிராம மக்கள் பயன்படுத்துகிறாங்க. இப்படி பொதுமக்கள் வந்து போகிற இந்த இடத்துல இது வரைக்கும் ஒரு கழிப்பறையோ எதுவுமே கிடையாது. ஆனால் அதுக்காக 15வது நிதிக்குழுவிலிருந்து ரூபாய் 7.5 லட்சம் ஒதுக்கீடு செய்து இந்த ஆட்சியில் இப்போ நடக்கக்கூடிய இதில் வந்து எங்கள் ஊராட்சி மன்ற தலைவர் பால்ராஜ் என்ற ஆரோக்கியசாமி அவர்கள் வந்து கடந்த 26ஆம் தேதி வந்து அடிக்கல் நாட்டினாங்க. அடிக்கல் நாட்டினதோடு சரி, அவர் இது வரைக்கும் அடுத்த கட்ட இதாக அந்த கட்டட சூழல போகிறதோ இல்லை கழிவறைக்கு உண்டான மேற்கொண்ட பணிகளோ எதுவுமே இது வரைக்கும் ஆரம்பிக்கவில்லை. அப்போ இருந்து அவர் வந்து தேடி பார்க்குறோம், அலுவலகத்துக்கு போகிறோம், அலுவலகத்துக்கும் வர்றது அலுவலகத்தில் இல்லை, ஊர்லேயும் இல்லை. இதனால் இப்போ ஊர் பொதுமக்கள் எல்லாருமே திரண்டு வந்து பொதுமக்களுடைய கோரிக்கையான இந்த அடிப்படை கழிப்பறை வசதியை வந்து உடனடியாக நிறைவேற்றி எடுக்க சொல்லி வந்து மாவட்ட ஆட்சியர் தலைவர் வந்து சஜினா மேடத்தை வந்து பார்த்துருக்கோம். அவங்களும் இதை நான் தான் அனுமதி கொடுத்தேன், என்னுடைய மேற்பார்வையில் அனுமதி கொடுக்கப்பட்டது. இதை உடனடியாக வந்து நான் நடவடிக்கை எடுத்து அதை கட்டி கொடுக்க சொல்லி உங்கள் ஊர் மக்களுடைய கோரிக்கையை நாங்கள் ஏற்றுக்கிறோம். கட்டி கொடுக்க சொல்லி நான் வந்து அங்கே ஆர்டர் போடுறோம்னு இருக்காங்க.
அதாவது எங்கள் ஊரில் மொத்தம் 3 ஸ்கூல் இருக்குது. 3 ஸ்கூல்லையும் ஒரு ஸ்கூலில் 5000 பேர், மொத்தம் 15-20,000 பேர் படிக்கிறார். அந்த படிக்கிறதுக்கு பேரண்ட்ஸ் வர்றாங்க. வர்றவங்க ஆம்பளையாக இருந்து தனித்தனியாக ஒதுங்கி நல்லா ஒதுங்கினாங்க. ஆனால் பொம்பளைகளுக்கு ரொம்ப பாத்ரூம் வசதி இல்லாதனால அது இந்த ஊராட்சி மன்றம் தலைவர் அதை கண்டுக்கிற மாட்டார். எந்த பாத்ரூமும் இதுவரை எந்த பாத்ரூமும் கண்டுக்கிற மாட்டார். இதுக்கு என்ன காரணம்? அதாவது மாவட்ட அவருக்கு கண்காணிப்பு வந்து பார்த்துருக்காங்க, செயல்பட்டுருக்காங்க, ஸ்டேஷனில் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க.
இதுக்கு முன்னால் தலைவர் வந்தார்.
அது வந்து பிரச்சனை இல்லாத ஒரு மனுஷனுக்கு தேவை கழிப்பறை வசதி. இதை பற்றி இந்த ஊராட்சி மன்றம் கண்டுக்கிறாட்டி அப்போ எதை பற்றி கண்டுக்கிடுவார், எதை பற்றி சிந்திக்கிறார், இது எங்களுக்கு தெரியணும். கட்டாயம் பொதுமக்கள் கட்டாயம் தெரிஞ்சுங்க. கழிப்பறை வசதி அங்கே இல்லாமல் யாருங்க வாழ முடியும்? ஒரு ஊரில் பஸ் வசதி இல்லாமல் வாழலாம், ஒரு கடலில் வாழ்ந்துடலாம், ஆனால் கழிப்பறை ஒன்று கட்டாயம் வேணும்.
இதுக்கு முத வந்து சொல்லுங்க.
எங்கள் ஊரில் ஒரு ஊராட்சி மன்றம் இருந்தார், ஒரு சில வேலைகள் செஞ்சார், செய்யாமல் இருந்தார்.
இதுக்கு முத ஊராட்சி மன்ற தலைவர் கட்டி கொடுத்தாரா?
ஆனால் இவர் வந்து அதெல்லாம் விட்டு ஒதுங்கிறாரு. என்ன செய்கிறாரு, என்ன விவரம், இவர் செயல்பாடு எப்படி இருக்கு? கழிப்பறை வசதி பற்றி தூங்குறாரு. கழிப்பறை வசதி கற்றுக்கொடுக்க என்ன விவரம், என்ன சங்கடம், என்ன அவர் என்னவா அந்த இடம் யாரோட என்ன செயல்பாடு கொஞ்சம் பார்த்து அவர் ஊராட்சி மன்றம் கட்டாயம் செயல்படணும். நான் பாரதிய ஜனதா கட்சி மக்கள் சேவகன். அதாவது கழிப்பறை.